தலைவா, ஓடு, ஓடு, ஓடு.
ஓட ஓட ஓட
தலைவா, பார்த்தீர்களா?
அந்த படுபாவி அடிக்கிற அடி இடி மாதிரி விழுது.
உன்னுடைய அண்ணன் அடித்த ஒவ்வொரு அடி இடிபோல இருக்கின்றது.
ஏய், தப்பிக்க வேண்டும்.
உன்னுடைய அண்ணனிடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் இப்போது எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
ரிஷிமுகம் பர்வதம் செல்ல வேண்டும்.
அப்படியா?
மதங்கமா முனிவர் வாழக்கூடிய இடம்.
அப்படியா?
இப்போது புறப்பட ரிஷிமுக பர்வதம்.
ஓடு ஓடு.
தம்பி லட்மணா, துணைவி யாழை பிரிந்தனன் அன்றோ.
அண்ணா
ஜானகி துணைவி யாழை பிரிந்தனன் அன்றோ. துயரில் ஆழ்ந்தது நெஞ்சம் தேற்றுவார் யார் இனி கொஞ்சம். துணைவி யாழை பிரிந்தனன் அன்றோ. ஜானகி லக்ஷ்மணா மானை தேடி மோசம் போனேன், மான்விழியாளை காணேன். சஞ்சலமானது நெஞ்சம் தேற்றுவார் யார் இனி கொஞ்சம். சஞ்சலமானது நெஞ்சம் தேற்றுவார் யார் இனி கொஞ்சம். துணைவி யாழை பிரிந்தனன் அன்றோ. கண்மணி லக்ஷ்மணா, நாட்டை விட்டு வீட்டை விட்டு சுபபோகங்களை எல்லாம் மறந்து அண்ணன் போகும் இடமே அயோத்தி என்று என்னோடு வந்த நீ கடமையை தவறிவிட்டு விட்டாயே கண்ணி.
அண்ணா,
நீ மட்டும் ஜானகி விட்டு பிரியாதிருந்தால் எனதுயிர் ஜானகி என்னை விட்டு பிரிந்திருப்பாளா? ஆனாலும் தம்பி, பஞ்சவடியிலே உன் கைவண்ணத்தால் உருவான பர்ணக சாலையிலே மைதிலி வீற்றிருக்கே இங்கும் அங்குமாக ஒரு மான் துள்ளி துள்ளி ஓடியது, பொன்னிற மான். சுவாமி, அதை பிடித்து தாருங்கள், நான் விளையாட வேண்டும் என்று ஜானகி கேட்கே, அண்ணா அந்த மானை பாருங்கள், அது மான் அல்ல, மானின் இனமே அல்ல, அது ஓடி விளையாடும் காட்சி ஒருவித சாயலாக இருக்கிறது, அது புல்லை பருகி மேயும் காட்சி மற்றொரு விதமாக இருக்கிறது.
மானிலே கிளை மான் உண்டு, புள்ளிமான் உண்டு, கொம்பு மான் உண்டு, மைய நீர்ப்பின் உயிர் வாழா கவரிமான் உண்டு. இம்மானை விட்டு விடுங்கள், அந்நியார்க்கு மெய்மான் பிடித்து தருகிறேன் என்று நீ கூறிய வார்த்தை இந்த ராமன் செவி கொடுத்து கேட்காமல் போனமையால் எனதுயிர் ஜானகி நான் பிரிந்து விட்டேனே. முதல் விதனை போற்றி வளர்த்து எனக்கு மனையாளாக்கி எனது மாமனார் மிதிலாபுரி மன்னர் ஜனகர், என் மாமியார் சனயனா தேவி உன்னோடு வனமேகி அன்பு மகள் ஜானகி எங்கே என்று கேட்டார். பெண்மானுக்காக நான் பொன்மானை தேடிச் சென்றேன், என் பெண்மானை இழந்தேன் என்றால் ஏற்றுக்கொள்வாரா தம்பி? லக்ஷ்மணா, கட்டிய மனைவியை காக்கி திறனற்றவன் இந்த ராமன் என்று இந்த பூதளம் பழிக்க நான் இடம் தந்து விட்டேனே.
அண்ணா,
ஜானகி, உன்னை பிரிந்து நான் எவ்வாறு வாழ்வேன், எப்படி அமைதி கொள்வேன்? தம்பி, என்ன ஆச்சரியம்! அதோ பார்த்தனையா, எங்கு பார்த்தாலும் பட்சியின் சிறகுகள் உதிர்ந்து கிடக்கிறது.
உண்மைதானே அண்ணா?
இதோ குற்றுயிரா கிடக்கின்றானே, இவன் யாருடைய சாரதி? யாரென்று புரியவில்லையே.
ராமாபயம், லட்மணாபயம். தென்னிலங்கையால வேந்தன் ராவணேஸ்வரன் புஷ்பவிமானத்திலே அன்னையார் சீதா பிராட்டியை அழைத்துச் செல்லும் போது எனக்கு இருக்கக்கூடிய கூரிய மூக்கினாலும் என் சிறையால் அவளை சித்திரவை செய்தேன். அவர் கழுத்தில் இருக்கக்கூடிய சந்திரகாச வாளால் என் சிறைகளை வெட்டி வீழ்த்தி விட்டான் ராமா.
ஐயா
இந்த
தம்பி,
அண்ணா,
சொல்லும் வரை
நல்லவர்களையெல்லாம் இந்த நாடு இழந்து விடுகிறது. இந்த அக்கிரமங்களை எல்லாம் அந்த ஆண்டவன் ரசித்துக் கொண்டிருக்கிறானே. வேல்விழியால் கண்மணி ஜானகி என் பிரிய
வேள்வியால் கண்மணி, வேள்வியால் கண்மணி ஜானகி
அண்ணா,
வனநகர யோத்தி மாநகரை பிரிந்தோம், விண்ணும் மண்ணும் மறிய வனமதியே அடைந்தோம். வனநகர் அயோத்தி
வனநகரை மாநகரை பிரிந்தோம்.
அன்னையவள் மரத்தால் அரசையோ துறந்தோ,
அன்னையவள் மரத்தால் அரசையும்
அயன் விதித்த விதியோ.
கண்ணே, இது அயன் விதித்த விதியோ ஜானகி எங்கே வசமே.
அண்ணா கேள்வியினால் கண்ணனை ஜானகியை
என் பிரிவை தாங்காமல் படிக்கு தந்தையார் இயற்கை எய்துவிட்டார். அவருக்கு செய்ய வேண்டிய ஈமச் சடங்குகளை முறையாக நாம் செய்யாமல் போய்விட்டோம். அருமை தம்பி சத்ருக்கனுக்கல்லவோ அந்த புண்ணியம் கிட்டியது. தம்பி, இந்த பறவை அரசர் நம் தந்தையால் போற்றி வளர்க்கப்பட்டவர்.
அண்ணா
ஆகையால் இவரை காஞ்சியம்பதி எடுத்த திருப்புக்குழி என்று சொல்லக்கூடிய இடத்திலே எடுத்து தகனம் செய்து விட்டோம். ஈமக்கிரியை முடிந்து விட்டது. இப்பொழுதும் காஞ்சியம்பதி எடுத்த திருப்புக்குழியிலே இந்த ஈமக்கிரி என்று சொல்லக்கூடிய கருமகாரியம் செய்தால் நிச்சயம் புண்ணியம் கிட்டும். அவரை எடுத்து தகனம் செய்துவிட்டு வருவழியாக சிலந்தி வடிவமுள்ள அரக்கன் எதிர்த்தார். அழிக்கும் தருவாயிலே அபயம் என்று தாழ் பணிந்தான். குழி தோண்டி புதையுங்கள் அல்ல ஐயா, மார்க்கம் கிட்டும் என்றார். அவ்வாறே செய்தோம். பிறகுதான் தெரிய வந்தது அவன் கந்தர்வன் என்று. தம்பி, ரிஷிமுக பர்வதம் வழியாக சென்றால் நல்லவர் துணை கிட்டும், நாயகியாம் ஜானகி மீட்கலாம் என்று சொல்லி அதோ பார்த்தனையா வானளவே சென்று கொண்டிருக்கிறான் கந்தர்வன்.
உண்மைதானா அண்ணா?
அதோ பார், ஏதோ உருவங்கள் மறைந்து வருகிறது. புறப்படு புறப்படு.
தலைவா, வந்து விட்டோம் ரிஷிமுக பர்வதம்.
ஆமா,
இந்த இடத்திற்கு உன்னுடைய அண்ணனால் வர முடியாது.
அத பார்த்தாயா?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன,
முன் ஒரு நேரத்தில் ரிஷிமுக பர்வதத்தில் இருக்கக்கூடிய மதங்க மாமுனிவர் சிவனை குறித்து தவம் செய்கின்ற நேரத்தில் உன்னுடைய அண்ணன் அந்த மாயாபி ராட்சசோடு துந்துபி ராட்சசோடு சமருக்கு சென்றார். துந்துபி ராட்சச சிரசை கொய்து விட்டார். கொய்து சிரமாகப்பட்டது. ஆகாய மரமாக பறந்து வந்து இந்த ரிஷிமுக பர்வதத்தில் மதங்க மாமுனிவர் மீது விழுந்து விட்டது. உதிரம் சொட்ட சொட்ட அவர் தவம் கலைந்து கொடிய சாபத்தை கொடுத்தார். இப்பேற்பட்ட கொடிய செயலை எவன் செய்தானோ என்று போக நாளை அவன் பாதம் இந்த ரிஷிமுக பர்வதத்தில் பட்டால் அன்றே மரணம் என்று சாபத்தை கொடுத்தார்.
இதுதான் நமக்கு சரியான இடம். ஆமா,
அதனால் தான் உன்னுடைய அண்ணனால் இங்கு வர முடியாது.
நாம் பேசிக்கும் போது
இருந்தாலும் ஏதோ இரண்டு உருவம் சிறிய பிராமணர்கள் செல்கின்றார்கள்.
மறைந்து மறைந்து வருகின்றார்கள்.
ஒருவேளை உன்னுடைய அண்ணன் அனுப்பிய ஆட்களாக இருக்கலாம். நானோ சென்று யார் என்று பார்த்து விட்டு வருகின்றேன்.
எப்படி செல்ல போகிறாய்?
உருவத்தை மாற்றி சிறிய புறப்பட்டு வாருங்கள்.
வயோதிக பிராமணர்.
தம்பி லட்மணா, இதுதான் ரிஷிமுக பர்வதம். யாரோ நம்மை பார்த்து மறைந்து மறைந்து வருகிறார்கள். ஒருவேளை அரக்கர்களாக இருக்குமா? கதை தொடுக்கட்டுமா? கதை முடித்து விடலாமா?
ஐயனே அபயம், ஐயனே அபயம், ஐயனே அபயம்.
ஐயா, அந்தனராக இருக்கும் நீங்கள் முறையாக சத்திரிய வம்சத்திலே பிறந்த இந்த ராமனை பணிதல் தர்மத்திற்கு ஒவ்வாது. இருப்பினும் நீங்கள் யார் ஐயா?
ஐயா, முதலில் தங்கள் யார் என்று கூறினார், பிறகு நான் யார் என்பதை கூறுகின்றேன்.
அறுபதனாயிரம் ஆண்டுகள் ஆட்சியை பாட்சிமையோடு அரசு புரிந்து வந்த தசரத சக்கரவர்த்தியாருடைய மூத்த குமாரன். என் பெயர் ராமன்.
என்ன
அருமை தம்பி இளவல் லட்சுமணன்.
ஐயனே, நீங்களா? ஐயனே, நான் யார் என்று கூற வேண்டுமா? கூறுகின்றேன், கேளுங்கள் ஐயா. ஐயனே, எனது தாய் அர்ச்சனா தேவி என்பார்.
ஒண்ணு பாலியத்துல பாக்குறோம்.
ஐயனே, எனது தாய் அர்ச்சனா தேவி என்பார். ஐயனே, எனது தந்தை, ஐயனே எனது தந்தை அதிபல வாழ்வு தேவன் என்பார்.
அதிபலாதேவி என்பா.
ஐயனே, எனது பேரோ, ஐயனே எனது பேரோ ஆஞ்சநேயன் என்பார், ஆஞ்சநேயன் என்பார். ஐயனே,
ஐயா,
நான் தான் அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கு மகனாக பிறந்தவன் ஆஞ்சநேயன்.
நீங்கள் நீங்கள் தான் ஆஞ்சநேயனா?
உண்மைதான்.
தம்பி, ஏதோ சொல்ல வேண்டும் என்று கருதுகிறார்.
அண்ணா, உண்மைதான் அண்ணா, உண்மைதான் அண்ணா.
சந்தேகமாக இருக்கிறதா? எப்படி?
ஆஞ்சநேயன் என்பவன், ஆனால் இவன் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
என்னப்பா சந்தேகம்?
உண்மைதான் அண்ணா, இது ஏதோ ஒரு சூழ்ச்சியே என்று நான் நினைக்கிறேன்.
ஆஞ்சநேயன் என்றால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அந்த சராசரத்திற்கும் விஸ்வரூபம் எடுக்கும் ஆற்றல் உண்டு.
உண்மைதான் அண்ணா.
ஆஞ்சநேயா,
ஐயனே,
ஒரு சந்தேகம். உன்னை உன்னை நான் நம்புகிறேன். இளவர் லட்சுமணன் நம்ப மனம் மறுக்கிறார். ஏன் தெரியுமா?
எதற்காக?
ஆஞ்சநேயன் மாருதியுடைய அருந்தவ புதல்வன் என்றால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அந்த சராசரத்திற்கும் விஸ்வரூபம் எடுக்கும் ஆற்றல் உண்டல்லவா?
உண்மைதான்
அது எடுத்து விடுங்கள், தம்பி நம்புவான்.
ஐயனே. என்னுடைய விஸ்வரூபத்தை பார்த்தால்தான் இளையவருக்கு நம்பிக்கை பிறக்கும் ஆஞ்சநேயன் என்று. அவ்வளவுதானே? விஸ்வரூபம் எடுப்பேன் ஐயனே, விஸ்வரூபம் எடுப்பேன். அந்த பல பறக்கங்கள் நடிக்கிறேன், அந்த பல பறக்கங்கள் நடிக்கிறேன், விஸ்வரூபம் எடுப்பேன்.
பலவாயு புத்திரனே, அஞ்சனா தேவி பாலா பலவாயு புத்திரனே அஞ்சனா தேவி பாலா அருமையாய் தோ
அஞ்சனாதேவி பாலா.
அருமையாய் தோற்றம் கண்டேன் அகமது மகிழ்ந்தேன் பாலா. ஆ, ஆ. ஆஞ்சநேயா, உன் விஸ்வரூபம் போதும், மீண்டும் சுயஉருவோடு காட்சி தர வேண்டும்.
ஐயனே, அப்படியா? ஆகட்டும் ஐயனே.
தம்பி, இப்பொழுது
அண்ணா, இப்பொழுது என்னுடைய சந்தேகம் தீர்ந்து விட்டது.
ம்
உண்மைதான் அண்ணா.
ஆமா, இருங்கள், கொஞ்சம் பொறுங்கள்.
ஐயனே,
விஸ்வரூபம் எடுத்து காண்பித்த பிறகுதான் நம்பினார்.
ம் உங்களுக்கு என்ன சந்தேகம்?
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம். சொல்லின் செல்வனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயன் பிராமணனாக வர வேண்டிய காரணம் யாது?
என்ன காரணம் தெரியுமா? நடந்த கதையில கூறிக்கொண்டே போகின்றேன், கேட்டுக்கொண்டே வாருங்கள்.
ஆ வா,
ஐயனே, இதுதான் நடந்த கதை.
கதை நன்றாக இருக்கிறது, ஆனால் அநியாயமாக நடந்திருக்கிறது.
அப்படியா? உண்மைதான். இளைய தலைவர் சுக்கிரீவன் வருகின்றார். தலைவா,
ஆஞ்சநேயா வந்திருப்பது யார்? யாரு?
உன்னுடைய அண்ணன் அனுப்பிய ஆட்கள் கிடையாது. அவர்கள் தான் அயோத்தி நாட்டை ஆண்டு வரக்கூடிய அஜமகாராஜன். அஜமகாராஜனுக்கு மகனாக பிறந்தவர் தசரத சக்கரவர்த்தி. தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்தவர் ஸ்ரீராமர், இளையவர் லட்சுமணன் வந்திருக்கின்றார்கள்.
அப்படியா சுவாமி? அபயம் சுவாமி, அப்படி சுவாமி.
சூரியன் குமாரனான சுக்ரீவா அஞ்ச வேண்டா. சூரியன் குமாரனான சுக்ரீவா அஞ்ச வேண்டா. எனதருளும் நற்பெருமை என்றுமே உமக்கு உண்டு. அன்புறும் தம்பி நீயே, ஆருயிர் சுற்றம் நீயே. சுக்ரீவா, துன்பத்தை துடைத்து உங்கள் துயரதை தீர்ப்பேன் நான்.